இந்த ராகு கேதுக்களை பற்றி ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இன்றைய ஜோதிட வழக்கில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்றால் அது ராகு, கேது, சனி, குரு. இந்த கிரகங்கள் தான் அதன் பெயர்ச்சியை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கின்றன. ஏனென்றால் இந்த கிரகங்கள் மிக நீண்ட கால அடிப்படையில் ஒரு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள். குரு ஒரு வருடம், சனி இரண்டரை வருடம், இந்த ராகு கேதுக்கள் ஒன்றரை வருடம். ஒன்றரை வருட காலத்தில் இப்பொழுது சஞ்சரிக்க இருக்கின்ற ஒரு ராசியில் நிலைத்திருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் என்பது மிகப்பெரிய ஒரு முக்கிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ராகு கேதுக்களை பற்றி மற்ற சனி குரு என்கிற அடிப்படையில் பார்ப்போமானால் இந்த சனி குருவினுடைய பெயர்ச்சியை காட்டிலும் ராகு கேதுக்கள் ஒரு சுமாரான ஒரு எதிர்பார்ப்பை தான் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றன. சனிதான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். அதற்கு அடுத்தது குரு கிரகம். இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது அவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.